இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி மற்றும் கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், மன்னார்குடி. RR Ramvilas jewellery and bankers, பாத்திரம் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ், நடேசன் தெரு, பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. மற்றும் Vaishnavi jewellery and bankers, VST complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
வாங்க, இடையில அரை வேலை பண்ணிட்டு இருக்காதீங்க.
ம். ஆ.
ஒரு பல பேர் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ம்.
இல்லை.
சரிங்க சரிங்க சார்.
மூர்த்தி சார், வாங்கி தச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாம் மருந்து அடிச்சுவிட்டு குறையர் இல்லாமல் கரெக்டாக பார்த்துட்டீங்க.
ஆ. சரி.
ஏதாவது குறை சொல்லக்கூடாது. நாங்கள் ஆளை மாற்றி விட்டு வந்துருக்கேன்.
சரி.
எல்லாம் பிரிச்சுட்டு வந்துடலாம். உள்ளே பார்த்துட்டு உங்கள்கிட்ட என்னப்பா
ஆ.
நான் பார்த்து அடிச்சிடறேன், அடிக்கிறேன் சார்.
குறையெல்லாம் பார்த்துக்குங்க. அவன் எல்லாம் பார்த்து அடிச்சுட்டு வந்துருங்க. நாங்கள் பார்த்துட்டு வந்துடுறேன்.
வீடு தரமா அடிக்கிறேன் சார்.
ஆ, அதான் வரீங்க.
சரி, ஓகே.
ஓகேவா? பார்த்துட்டு வந்துடுறேன்.
நாங்கள் பார்த்துக்குறோம் சார். நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். ம்.
வீட்டுல யாருங்க? கொசு மருந்து அடிக்க வந்திருக்கான்.
கொஞ்சம் வெளியில வாங்க.
யார் நீங்கள்? என்ன வேணும்?
வாங்க ஐயா.
சொல்லுங்க.
இது என்ன ஊரு இது?
மேலே இருப்போம்.
உங்க பேரு?
சுந்தரமூர்த்தி.
என்ன தெரு இது?
கீழே தெரு.
இப்ப மழை பெய்யுதுன்னு டிவியில சொல்றாங்களே, கேட்டிருக்கீங்களா?
கேட்குறோங்க சார், கேட்டோம்.
சரி வாங்க. வீடெல்லாம் இந்த பக்கம் சுத்தி வர வந்து சுத்தமா வச்சிருக்கீங்களா?
சுத்தம்.
ஆடு மாடு வச்சிருக்கீங்களா?
ஆடு மாடு வச்சுருக்கோம்.
வாங்க.
வாங்க, அப்படியே வாங்க.
ஐயா, பாத்தீங்களா?
ஆ, சொல்லுங்கள் சார். ம்.
இந்த தென்னை மட்டையெல்லாம் உரிச்சு இங்க போடக்கூடாது. இந்த பாருங்க, இது என்னது?
சரிங்க சார்.
இது பாருங்க, கொட்டாங்கச்சி.
கொட்டாஞ்சி சார்.
இது போட்டீங்கன்னா அதுல தண்ணி நிற்கும்.
ஆமாம்.
அதுல ஒரு கொசு வரும்.
ஆமாம்.
இந்த கொசு தான் நம்மளை கடிச்சு உங்களுக்கு மலேரியா வர்றது, டெங்கு வர்றது இதுல தான்.
ஆமாம்.
இது மாதிரி எல்லாம் கொட்டாங்கச்சி போடாது. கொட்டாங்கச்சி போடுறதுன்னா இப்படி அப்படி கவுத்து போடணும், இல்லாட்டி எரிச்சிடணும் அதை.
சரி.
இந்த மாதிரி இங்க பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி இது ஓப்பனா இருக்குல்ல பிளாஸ்டிக் டப்பா, இதெல்லாம் போட்டால் அது தண்ணி நிற்கும்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஏன் போடக்கூடாது. இந்த குப்பையெல்லாம் இந்த மாதிரிலாம் வைக்காதீங்க.
சரிங்க சார்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த மண் கலையமெல்லாம் வைக்கிறீங்க, அதை வைக்காதீங்க.
ம்.
இந்த பாருங்க, பாருங்க, இதெல்லாம் சுத்தமா வச்சுருங்க இடத்த.
ம். சரிங்க சார்.
உங்க பாதுகாப்பு தான் சொல்றாங்க இது.
நல்லதுதான் செய்றீங்க.
ஆமா, உங்க பாதுகாப்பு தான். அதான் பாருங்க, அங்க பாருங்க, கொட்டாங்கச்சி, இந்த பிளாஸ்டிக் டப்பா, அதுல தண்ணி நிற்கும்.
சரிங்க சார்.
அதுலதான் கொசு தங்குறது.
எல்லாம் பார்த்து சுத்தம் பண்ணுங்க.
வீட்டை சுத்தி வந்து சுத்தமா வச்சுக்கணும், சரிதா?
சரிங்க சார். எல்லாம் சுத்தம் வச்சுருங்க.
அதுக்காக தான் வர்றோம் நாங்க.
நல்லதுதான் செய்றீங்க.
வாங்க பாப்போம், வாங்க.
நல்லது.
பாருங்க, மண் கலையமெல்லாம் திறந்து வச்சிருக்கே பாருங்க. இந்த மண் கலையத்துல மேல தண்ணி நிற்கும், அது மாதிரி வைக்கக்கூடாது.
சரிங்க. ம் சரிங்க.
ஓகேவா?
சரிங்க.
ஆடு எல்லாம் உங்களுக்கு தான்.
நம்பர் தான்.
சபாஸ், நல்லா ஆடு வளர்க்குறீங்க.
ஆமாம்.
இது பாருங்க, என்னங்க இது? இது பாருங்க, இது மாதிரி எல்லாம் தண்ணி ஈரமா இருக்கக்கூடாதுங்க.
சரிங்க சார், பார்த்து.
இங்க பாருங்க, ப்ளீச்சிங் பவுடர் காசு கம்மி தான்.
ஆமாம்.
நீங்க வந்து வாங்கி அந்த போட்டு பாருங்க, சுத்தம் பண்ணிட்டு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு சுத்தமா வச்சு பாருங்க, ஈரமா இருக்கு பாருங்க.
ம்.
நமக்கு இல்லாம ஆட்டுக்கு உடம்பு சரியாதுங்க.
சரி சரி சரி, எல்லாம் வாங்கியாந்து போடுங்க.
எல்லாம் சுத்தமா வச்சுக்கோங்க இடமெல்லாம்.
சரிங்க சார், வாங்கியாந்து.
ஆடு வச்சிருக்கீங்க பரவாயில்ல, இடத்த
சரிங்க சார்.
ஐயா மாதிரி சுத்தமா இருந்தாதான் கொசு.
சுத்தமா வச்சுக்கோங்க. மரக்கிளையெல்லாம் வீட்டுக்கு மேல வந்திருக்கு பாத்தீங்களா, அதுலயே கொசு அடையும்.
ம். எல்லாம் வெட்டி போடுங்க. ஆமாம்.
இந்த கிளையெல்லாம் வெட்டி போடுங்க.
எல்லாம் வெட்டி வருங்க சார்.
பாருங்க, அந்த ஓரமெல்லாம் பாருங்க, இங்கே பாருங்க, ஓரமெல்லாம் பாருங்க, அந்த ஒரு கொட்டாங்கச்சி பாருங்க, பாருங்க, அதெல்லாம் எடுத்துருங்க.
ம். ஆமாம்.
குப்பரை போட்டு கொட்டாங்கச்சியெல்லாம் எரிச்சிருங்க. இது அப்புறம் டெங்கு வராம இருந்துச்சுன்னா, டெங்கு வந்துச்சுன்னு வச்சுங்க, அரசாங்கத்தை குறை சொல்லுவீங்க.
எடுத்துருங்க எடுத்துருங்க.
உங்களுக்காக தான் இப்போ நாங்கள் வந்து வந்து அலையிறோம் பார்த்தீங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, நீங்க உங்க பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம்.
நல்லா. ஆமாம்.
அதனால பத்திரம் பார்த்துங்க. அந்த கிளையெல்லாம் வெட்டிடுங்க, வெட்டிடுறோம்.
இல்லை, வெட்டிடுறேன் வெட்டிடுறேன்.
அதுல கொசு அடையும், அந்த கொசு அடைஞ்சு தான் வர்றது உங்களுக்கு.
ம் ம் சரிங்க சார்.
பாதுகாப்பா இருங்க.
சரிங்க சார், பத்திரமா.
ஓகே. நான் சொல்லுங்க இல்லையா, ஆளுக்கு 50 ரூபா பணம் வாங்கிக்க வேண்டியதுதானே? இப்போ அங்கே வந்து அழகு கடையில் வந்து என்ன நோடுற, வாங்கிக்க வேண்டியதுதானே?
சார் எல்லா வீடும் அடிச்சிட்டேன் சார்.
ஆ, அடிச்சு இப்போ இந்த விட அடிக்க போகிறோம், இப்போ இந்த விட அடிக்க போகிறோம்.
இனிமே இந்த வீடு மாடி வீடா இருக்கு, இதை வேணா கேட்டு பார்ப்போம்.
அந்த நாட்டை பேசியா போய் போய்.
இதை கேட்டு பார்ப்போம், இதை கேட்டு பார்ப்போம், இதை கேட்டு பார்ப்போம். நிச்சயம் கிடைக்குயா, கிடைக்கும். நம்ம இந்த சாயந்தரம் ரெண்டு பேரும் சரி பண்ணிக்குவோம்.
ம் சரி, போ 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 போ.
என்ன? ஆ பார்த்துக்கு பார்த்து ஒன்றும் இது பண்ணிக்காதீங்க.
ம், அந்த ஆள் வந்துட போகிறாங்க, அந்த ஆள் வந்துட போகிறாங்க.
நீங்கள் வாயை திறந்தா போதும் சார், நான் பார்த்துக்கிறேன்.
ஏரியா வண்டி.
அடிப்பேன் சார், அடிப்பேன் சார், அடிப்பேன் அடிப்பேன்.
எங்கே போனீங்க?
சார் அடிச்சுட்டு வரோம் சாருங்க.
எங்கே அடிச்சு ஏன்
வீடு தரமாக அடிச்சுட்டு வரேன் சார்.
அடிச்சுட்டு வரோம் சார்.
ரெண்டு வீட்டுக்காரர் கூப்பிட்டு கேட்டது ஆளை காணும் கேட்டுருக்காரு. இது எங்கே எந்த சைடு போனீங்க?
ஓ
இந்த கீழே தெரு தான் சார் வீடு சார் சொன்னார்.
ரெண்டு வீடு ஏன் விட்டு வந்தீங்க? இப்போ கூப்பிட்டு கேட்குறாருன்ட்டா என்ன
இல்லை நீங்கள் ஏதோ
ஓ
சார் வரல சார், அந்த பக்கம் போய் போகிறாங்கன்னாங்கிறாரு.
அவரு பூட்டி இருந்துச்சு, அடிச்சுட்டு வந்துட்டான்.
எப்படி அந்த வழியானே வரணும்,
வீடு பூட்டி இருந்துச்சு. ஆமா, அடிச்சுட்டு வந்துட்டான். நீங்க
இல்லை, அதான்
வரலங்கிறாரே என்ன
அவர் இல்ல, அவர் இல்லாம இருந்தா நம்ம என்ன பண்றது? அரசாங்க வேலையை நம்ம கரெக்டா செஞ்சிருக்கோம் சார்.
பாதுகாப்பு பண்ண மாட்டோம்.
ஒரே தப்பா இல்ல
வரலங்கிறனால தான் கூப்பிட்றேன். கூப்பிட்டு கேட்குறாரு,
கரெக்டாக அடிச்சுடுறோம்.
இல்ல இல்ல, அவர் இல்ல, அவர் இல்ல வீட்டுக்காரர்
விட்டு போய் பார்த்துட்டாங்க. நான் ஒருத்தர் நான் கொஞ்ச நேரம் பாருங்க, மனைக்கு நம்ம பாருங்க, நம்ம அசால்ட்டாக இருக்காதீங்கண்ணே.
இல்ல சார். அவர் வீட்டு சார் வீட்டுல இல்ல சார் அவன்.
விடாம அடியா, எங்கேயுமே கரெக்டாக நிற்கிறேன்.
நான் என்ன சார் பண்றது?
வீடு இல்லாட்டி நீ மருந்து அடிக்க வேண்டியதுதானே?
மருந்து அடிச்சுட்டு
சரி போயா, அந்த வீடு பாரியா பாரியா.
பாருங்க பாருங்க.
கேட்டு வாங்க, கொடுப்பாங்க. நிறைய மாறி இருக்கு சார். வீட்டுல யாருங்க சார்? கொசு மருந்து அடிக்க வந்திருக்கேன். எந்திரிங்க.
ஏன் தூங்கி நடக்கிறாரு அந்த ஆளு? ஹலோ, இங்க பாருங்க பெரியவரே, இங்க பாருங்க.
கிளம்புங்க, நீங்க தான் கிளம்புங்களா சார்? உங்க வீட்டுக்கு மருந்து அடிக்க இப்படி தூங்கினா என்ன
எழுப்பியா? ஏன் நம்ம தான் ஆளு வந்து நிக்கிறோம், அவரு ஆளு தூங்கிட்டு இருக்காரு.
ஒரே சத்தமா இருக்கு. பக்கத்து வீட்டு பரமசிவன் தண்ணியா போட்டு சத்தம் போடுறானோ. ஐயோ, ஆபீசர் மாதிரி யாரா இருக்கியா? கொசு அடிக்கிற மருந்து அடிக்கிற ஆபீசர் வந்துட்டு அங்க இருக்கு. மாட்டினாயா பரமசிவன்.
இல்ல தண்ணி இன்னி போட்டு தூங்குறாரா? ஹலோ, உங்களை தாங்க.
சார்? சார் கொசு மருந்து அடிக்க வந்திருக்கேன் சார், எந்திரிங்க சார்.
ஐயா,
யாருங்க நீங்க?
கொசு மருந்து அடிக்கிறேன் சார்.
யாரு தும்பிக்கு ஆடுற பூதி காட்டுற என்ன ஆட்டுற?
இல்ல சார், எங்க வந்தா அடிச்சாச்சு, உங்களை கிளப்பி சொல்லிட்டு போகணும் சார்.
கொசு அடிக்கிறானே மூணு வந்து நீ ஆட்டுற கேட்டியா? கொசு பந்து அடிக்கிறானே ஆளு மேல அடிக்கிற?
சார் மூஞ்சில ஒரு ஏதோ கொசு இருந்துச்சு சார், நீங்க தூங்கிட்டு அசந்துட்டீங்களா? அதான் அதுக்கு பிடிச்சா நீங்க எந்திரிச்சுவீங்கன்னா கொசு சாப்பிட்டுமே அடிச்சேன்.
எங்க ஆளு படுத்திருப்பான், அவன் மூக்குல கொசு உட்காந்து இருக்கும், அவருக்கு அடிப்பு அடிக்க வந்தியா?
ஐயா, கொசு அடிக்கிறது தானே என் வேலைய.
கொசு அடிக்கிறதா வீட்டுக்குள்ளே ஆளுக்கு சுத்தி அடியா?
அடிச்சுட்டு வந்தா நீங்க தூங்கிட்டீங்க ஐயா, அதனாலதான் உங்கள்கிட்ட எழுப்பி சொல்லிட்டு போகணும் வந்தேன்.
சரி வாங்க, கொஞ்சம் பேசணும். இங்க வாங்க. யாரோட வந்திருக்கீங்க?
நாங்க எங்க ஆபீஸரோட வந்திருக்கேன் சார்.
எங்க ஆபீஸ் எங்க?
ஆபீசர் சார், சார் உங்கள்கிட்ட ஏதோ பேசணுமா, மருந்து அடிச்சுட்டு வந்தா உங்களை ஏதோ கூப்பிட்டு செய்தியெல்லாம் பேசணும்னு கேட்டாரு.
போய் அங்கிட்டு அடிக்காத.
என்னன்னு பாருங்க அவரை.
ஆ சொல்லுங்க, என்ன சொல்லுங்க
எங்க இருந்து வரீங்க? என்ன விஷயம் உங்களுக்கு?
சார். நாங்கள் மாவட்டத்துலேருந்து வர்றோம். மழை பெய்யுது, வீடு பூரா தண்ணி நிற்கிது, கொசு வருதுங்கிறதுனால மருந்து அடிக்கிறதுக்கு வர சொல்லுவோம்.
ஆமா,
சுத்தம் பண்ணுறதுக்கு மருந்து அடிக்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். என்ன வேணும் சொல்லுங்க உங்களுக்கு.
மருந்து அடிக்க வந்திருக்கீங்க.
ஆ
மருந்து அடிக்கிறதை வீட்டை சுத்தி அடிக்கணும்.
ஆ
எங்க தண்ணி தேங்கி இருக்கு, எங்க கொசு இருக்குன்னு பார்த்து அடிக்கணும்.
இப்படிதான் அடிக்கிறோம்.
வீட்டுக்குள்ள மனு தூக்கி எடுக்கிற மூக்குல வந்து அடிக்கிறேன் என்னங்க அது?
நீங்க நான் கூப்பிட்டு அவர் கூப்பிடல, நீங்க எல்லாம் கொசு முச்சுக்கிட்டு இருந்தீங்க, அதனால அடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. கொசு முக்கிற இடத்துல அடிப்பாரு அவரு, தண்ணி நிற்கிற இடத்துல அடிப்பாரு.
சரி, என்ன மருந்து அடிக்கிறீங்க?
சார் உண்மையே சொல்றேன், அவர் மூஞ்சில நல்லா அசந்து தூங்கி இருக்காரு. இது பண்ணிட்டு படுத்துப்பாரு போட்டிருக்கு. எந்திரிச்சு பார்க்க முடியல, கொசு இருந்துச்சு, அப்படி காட்டினேன், டபார்னு எந்திரிக்கிறார் சார்.
ஆ பார்த்தீங்களா?
எவ்வளவு கொசு அடிக்கிறவங்க குசும்பு பாருங்க.
அவர் ரொம்ப நாள் ட்ரை பண்ணாரு உங்களை எழுப்புறதுக்கு, நீங்க எழும்பல. அவர் என்ன பண்ணுவாரு?
ஏ ஆள் அசந்து தூக்கி கொண்ட கூட வச்சிருக்க கொடுங்க.
சரி வாங்க வாங்க, நீங்க உங்க வீட்டை சுற்றி பாட்டு வாங்க வாங்க, நாங்கள் அட்வைஸ் வாங்க, வெளியில வாங்க, வெளில வாங்க சார், வெளில வாங்க, வெளில வாங்க, வெளில வாங்க, வெளில வாங்க.
போய் கொசு மொச்சிட்டு தான் சார். ஆளுக்காக வந்திருக்கேன்
நான் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். வந்தீங்க, ஒரு வந்தா தூங்கிட்டு இருக்கிற வந்து மூக்க சொல்றாரு, இருக்கட்டும். நீங்க ஆபீஸ் வந்தீங்கல்ல, மருந்து அடிச்சுட்டு வரீங்கல்ல, என்ன வந்து அடிக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி வந்துருக்க எப்போ வந்தீங்க? இப்ப வந்து ரொம்ப அழகா வாங்க வீட்டை சுத்தி பாருங்கன்னு கூப்பிடுறீங்கள. வர்றது ஒரு மிஷினு, அதுல முக்கால் தண்ணி ஊத்திக்கிறீங்க, ரெண்டு பேரும் அடிக்கிறீங்க, மருந்து ஊற்றி அடிக்கிறீங்களா, வெறும் தண்ணி அடிக்கிறீங்களா? அப்புறம் எப்படி கொசு ஒழியும்? என்ன வந்து கூப்பிடுறியா?
அதெல்லாம் நீங்க கேட்கறீங்களா? மருந்து இல்லாம எப்படிங்க அடிப்பாங்க? மருந்து இல்லாம
மருந்து வச்சு அடிச்செல்லாம் கொசு அங்க உற்பத்தி ஆகுது.
சார் நீங்க இது மாதிரி வாக்குவாதம் பண்ணாதீங்க, வேலை செய்ய உங்களை வாக்குவாதம் பண்ணாதீங்க.
அது எப்படிங்க? அப்ப நீங்க இஷ்டத்துக்கு வருவீங்க, அடுத்த கவர்மெண்ட் போறீங்க, கவர்மெண்ட் வேலை பாக்குறீங்க.
எங்க டேங்கில மருந்து இருக்கெல்லாம் கரெக்டா தான் வச்சிருக்கோம். நீங்க மருந்து போட்டு எங்கள்கிட்ட பேசுறீங்க. வாங்க உங்களை பத்தி பாப்போம், உங்க வேலை பாப்போம்.
இந்த அனாவசிய பேச்சாலும் பேசக்கூடாது.
இல்ல சார்,
நான் மருந்து போடுறேன், மயக்கடிச்சு கிடக்குறேன், குப்புற கிடக்குறேன், அதுக்கு கேட்கக்கூடாது.
இல்ல சார்,
நீ வந்தியா மருந்து அடிக்காது போகணும்.
வேணாம்,
அப்படியெல்லாம் பேச முடியாது சார்.
எப்படி
வாதம் பண்ணாதீங்க.
அதெல்லாம் நீங்க பேசினா தப்பு.
வேற என்ன பாக்க என்ன கட்டுற நீ?
வாங்க, நீங்க என்ன பண்ணிக்க வாங்க வாங்க.
உங்களை மருந்து லட்சணத்தை பார்த்தா கொசு வர பண்ண சொன்னா வர்றது வருஷத்துக்கு ஒரு தடவை.
அப்புறம் வாங்க வீட்டை பாப்பா, வாங்க
நாங்க வந்து வாங்க
என்ன என்ன கூப்பிடுறியா?
வாங்க வாங்க, அப்பதான் அங்கதான் காட்டுல தான் வந்திருக்கு.
உங்க வேலை என்ன அதை பாரியா? என்ன காட்டுற?
போகிற
வேற ஆபீஸ்ல இருந்து பாக்குறேன், அப்ப கண்டாமனா பேசிடுவேன்.
இந்த மாதிரி கொட்டான்
கொட்டாச்சி கிடக்கா சார்.
வீடுனா கொட்டாச்சி கிடக்குது.
இல்லையா? நாங்க சொல்லிட்டு வரமா இல்லையா?
ஆமா,
வீடு விட சொல்றோம்.
அந்த பாருங்க, வாடி போட்டு வச்சிருக்கீங்களா? வாடியில தண்ணி நிக்குது.
வீடுனா வாலி இருக்கும், கொட்டாவுன்னா குண்டா இருக்கும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
கொட்டா சுத்தமா இருக்குமா? அங்க பாருங்க, கொட்டா
வீடுனா கொட்டாச்சி கிடக்கதான் செய்யும்.
இங்க வாங்க, இங்க வாங்க. வாடியில தண்ணி பிடிச்சி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டோம்.
தண்ணி இருக்க தேங்காய் கொசு வருமா வராத ஐயா?
அப்ப நீங்க எதுக்கு வர்றியா?
இங்க வந்து பாருங்க.
நாங்க பாக்கதான் வந்திருக்கோம். நீங்க தான் ஒத்துக்க மாட்டீங்க.
ஏங்க, உங்க வீட்டை நீங்க சுத்தம் பண்ணி உங்க பாதுகாப்பு தாங்க சொல்றேன்.
அங்க பாருங்க,
உங்க எப்படிங்க வச்சிருக்கீங்க?
இங்க பாருங்க,
என்ன என்ன இருக்கு? தண்ணி இருக்கு, தொட்டி இருக்கு, ஊத்துது பண்ணப்பா.
இங்க பாருங்க, சாக்கடை தண்ணி கிடக்கு பாருங்க.
தண்ணி தொட்டி இருக்கு, ஓப்பன்ல வைக்க கூடாதுன்னு சொல்றோம்.
அங்க வாங்க.
மூடணும்.
நீங்க முறையா மருந்து அடிச்சா கொசு வராது. நீங்க வெறும் தண்ணியை தெளிச்சுட்டு போறீங்க, அது கொசு வரும்.
வெறும் தண்ணி
மோந்து பாருங்க,
வேறவே புக்கு கூட கொண்டு வராத.
இந்த பாருங்க, இது ஓப்பன்ல இந்த மாதிரி வைக்க கூடாதுங்க. முதல்ல மூடி தாங்க வைக்கணும். இதுல கொசு வருங்க.
மருந்து இருக்கா இல்லையா?
எங்களுக்கு இருக்க வசதிக்கு நாங்க அதான் பண்ண முடியும்.
அங்க பாருங்க தண்ணிய, அப்புறம் வாடிய
இந்த இருங்க, இங்க பாருங்க,
சாக்கடை தண்ணியை பாருங்க சார்.
இங்க பாருங்க,
இந்த பாருங்க.
சாக்கடை தண்ணி, சாக்கடை தண்ணி
இங்க பாருங்க, அங்க பாருங்க.
அதாவது
நீங்க முதல்ல சுத்தமா வச்சுக்க பாருங்க.
இதுல கிடந்தா கொசு இருக்கலாம்.
எங்க வசதிக்கு தாங்க நான் பாத்துக்க முடியும்.
உங்க வீட்டை சுத்தம் பண்ணி வச்சுப்பாங்க. இந்த மாதிரி வைக்க கூடாதுங்க.
முதல்ல சுத்தம் தான் சுகாதாரமா இருக்கணும்.
அப்புறம் கொசு வராம என்னங்க பண்ணுவோம்?
சுத்தத்தை
பாருங்க அங்க அதே அப்பா இங்க பாரியா,
தண்ணி
தண்ணி கிடக்கு, அப்புறம் ஓடுற தண்ணி எங்க போவோம்?
முட்டையெல்லாம் இதான் போல கொசு முட்டை இதான் இங்கதான் உற்பத்தி ஆகுது.
என்ன பண்ண
அடிங்க, மருந்து அடிக்கிறா அடிச்சுட்டு போங்க.
அடிக்கிறேன்
காற்று பெரிய பெரிய விஷயம் இல்ல.
குப்பை என்ன நாங்க அள்ள முடியும்?
சார், சார் சார் அடிக்கிறேன்.
அது குப்பை ஆனா அப்புறம் அதுக்கு என்ன பண்றது?
கொஞ்சம் பார்த்து.
என்ன கண்ணு ஓரமா சுருங்குது, கவனிக்கணுமா? அதை முன்னே சொல்ல வேண்டியானே. அது முன்னே சொல்லுங்க, நான் பேச போறோன்னு. நல்லா அடியா. ஏ மருந்து இருக்கா இல்லையா?
இவ்வளோ வரைக்கும் பரமசிவத்து மேலே போட்டுறோம் வாங்கிட்டு இந்தாண்டா நம்மளுக்கு அந்த ஆஃபீஸர் வந்தால் இங்கே வந்தாங்க, அந்த அதிகாரி வந்து பேசிக்கிட்டு ஏன்னா கொட்டாங்கச்சி இவ்வளோ கிடக்குன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. நம்ம தூக்கி பார்க்கறதுக்கு முன்னாடியே எரிஞ்சிடும். இன்னொன்னா இது பண்ணிட்டோம், தண்ணி குடிச்சிட்டு ஓவராக இது பண்ணிட்டு போற குப்பையை அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான். சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நான் பரமசிவா தண்ணி போட்டால் ஆஃபீஸர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வரட்டை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
ஊர்ல பெரிய ஆளுங்கிறாரு, வீட்டெல்லாம் இப்படி போட்டிருக்காரு.
வாங்க. ஆமாங்க, ஒரே ஒரு
ஊர்ல பஞ்சாயத்து தலைவருங்கிறாரு,
என்ன ரொம்ப?
ஐயா அங்க பார்த்தாச்சு. இந்த பக்கம் பாங்க, வாங்க, இங்க வாங்க, பாப்போம் வாங்க.
அப்ப சொல்லுங்க.
வீட்டெல்லாம் இப்படி போட்டு வச்சிருக்காரு.
இங்க பாருங்க, இப்ப
பார்த்தாச்சுன்னா போ, அடுத்த விட்ட பாருங்க.
என்ன ஓவரா பேசுறாரு நம்மள்ட்ட.
இல்லைங்க, பெரிய கிராம கமிட்டி தலைவருங்கிறாங்க, உங்களை என்னமோ வார்டு மெம்பருங்கிறாங்க.
ஆமா ஆமா,
நீங்க நீங்களே இதெல்லாம் வச்சிருந்தா என்னங்க பண்றது?
இப்ப இங்க போலாமா?
வாங்க வாங்க வாங்க, நீங்க போங்க, வாங்க வாங்க போங்க.
ஏய் போங்க போங்க.
இங்க பாப்போம், இது பாருங்க,
ஏன் சௌரியம், என் வீடு என்னதையும் போடுவேன்.
அதெல்லாம் அரசாங்கம் எதுக்கு இருக்கு?
நீ எங்கள்கிட்ட வாக்குவாதம் பண்றீங்களா?
அரசாங்கம் கொசு வச்சுட்டு சுகாதாரத்துறை வர்றான்.
பாருங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க.
மருந்து அடிக்கிறது எங்க வேலை. நீங்க பாட்டுல போட்டா இதான் வேலையா?
பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சிருந்தா.
சரி, எங்க வேலை இருக்கு, பாத்துட்டு போங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க,
வாங்க.
என்ன
இங்க வாங்க, வாங்க.
ஓ, இதெல்லாம்
அப்புறம் இங்க வாங்க. இது என்னங்க?
ஏன் அடுத்த விட்ட
இங்க ஒரு இது என்னங்க? இது இது என்னங்க?
என்னது?
இது இது என்ன?
என்ன
இதுல தண்ணி கிடக்கு பாருங்க, கொசு வராது அதுல.
இது என்ன இங்க கொட்டாங்க வச்சு போடக்கூடாதுன்னு நாங்க
கொட்டாச்சி இருக்கு.
கொட்டாங்குச்சி
சொல்றோம்.
ஆமா,
வார வாரம் உங்கள்கிட்ட வீட்டுல வந்து சொல்றோம். இந்த பாருங்க, இங்க போட்டிருக்கீங்க. இது என்னது?
போருங்க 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 போருங்க. இப்ப இருங்க சார், கொஞ்சம் போருங்க.
இந்த பாருங்க,
இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சுத்தம் பண்ணி இப்போ ஆளு சீர் பண்ணிட்டு போறான்.
இப்ப நாங்க உணவு போட்டோங்கிறீங்களா?
இல்ல எனக்கு டவுட்டா இருக்கு.
முன்னுக்கு ஒண்ணு மரணா பேசாத.
இது ரொம்ப நாளா பக்கத்து வீட்டுக்காரன் மேல ஒரு கண்ணு வச்சுட்டு இருக்கிறான். வேற கூட தூக்கி எரிஞ்சிருக்காங்க அவன்.
ஏங்க அந்த பேச்செல்லாம் எங்கள்கிட்ட பேசாதீங்க.
அதெல்லாம் உங்க சொந்த கதையை வச்சுங்க.
உங்க வீட்டு பேச்செல்லாம் பேச பேச
ஏய் ஏய் இவனே, ஏய் ஏய், என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறா?
அதெல்லாம் நீங்க எவ்வளவு கட்டினா நாங்க பயப்பட மாட்டோம்.
ஏய், என் வீட்டுல இது கொட்டா தூக்கி எறிகிற நீ? ஏற்கனவே ஆபீசர் எவன் கோபமா இருக்காரு.
சார் சார் அவங்களே இதே உள்பகை இருக்கு உங்களுக்கு.
ஏய், நேரம் பார்த்து கார் விடுறியா? இந்த பார், நான் வந்தேன்னு வச்சுக்க வீட்டை கொளுத்து விடுவேன்.
எந்த டிராமா எங்கள்கிட்ட போடாத.
ரொம்ப ஓவரா பேசுற. என்ன நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிற? நீ பாத்தியா? நீ நான் தூக்கி விட்டேன்னு சொல்லி நீ பாத்தியா? அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. ரொம்ப ஓவரா நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ரொம்ப ஆடாத.
என்ன நீ ரொம்ப ஆடா? நீ பாத்தியா? நீ நான் விட தூக்கி போடுவேன் பாத்தியா?
நான் பார்த்துருந்தாலும் கதையே வேற.
நீ என்ன ஒரு ஒரு ஆளா இருக்கிற?
ஆள் அங்கிட்டு போனோம் பேசுறிய, பேசுறிய.
நீ ஒரு ஆளா இருக்கிற? நீ என்ன காத்து நீ இருக்கிற? நல்ல மனுஷனா பேச தெரியாது. மரியாதை மரியாதை சொல்லிவிட்டேன். இல்ல ஓவரா நின்று பேசிட்டு இருக்காது. அவ்வளவுதான்.
இருக்குது.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என்ன பாத்தியா? நீ பாத்தியா? என்ன சுத்தம் பண்ண? எந்த ஆளு சுத்தம் பண்ண?
சத்தம் போட்டு பேசி ஆளை மிரட்டாத.
நான் உனக்கு சத்தம் போட்டு ஒண்ணு விட்டேன். ஏன் உன்ட்ட எல்லாம் பேசுறியா?
மனசாட்சி தொட்டு சொல்லு,
வருஷம் முழுக்கிறானா உன்ட்ட இதே பிரச்சனை பேச அடிச்சான்.
மனசாட்சி தொட்டு சொல்லு.
எனக்கு தெரியாது உன்னை பத்தி தெரியாது எனக்கு.
கொட்டாச்சி போட்டு
எப்பா பார்த்தாலும் கொட்டாச்சி தூக்கி போட்டா, புல்லாவை தூக்கி போட்டா, இதை தூக்கி போட்டா, ஆட்டுக்குட்டி வருது, மாட்டுக்குட்டி வருது. உனக்கு விளம்பரம் நீ வீடு கட்டிப்பேங்கிறதுக்காக பேசுறியா?
பாத்தியா? ஆறு வீடு கட்டினா பொச்சர் நீ பேசுற.
வீடு கட்டிப்பு பெரிய ஆளுங்கிறதுக்காக பேசுற. ஏமா கிட்ட அப்படியே பெரிய பத்தியா இப்ப ஏமா உனக்கு தெரியாது எனக்கு.
அப்ப வந்து பாத்துதான் இருக்கேன். வாய் சொல்லிட்டியா?
நான் என்ன எங்க என்னடா இருக்க பார்த்துட்டு இருக்கிறேன்.
வாயில வந்து பாத்தியா?
ஆமா என்ன வந்துட்டு.
அடுத்த லாபம் உனக்கு, அடுத்த நல்லா ஒரு நீ ஆபீசர் வந்துட்டு நீ கொட்டாய் தூக்கி எறிய, நீ உருப்படியா நல்லா இருப்பியா?
ஆமா ஆமா நீ போடாம இருக்கா, நான் போடாம இருக்கேன். நான் அந்த ஆபீசர் வந்ததை பார்த்துக்கிட்டா இருக்கேன்.
யாரு உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, மனசாட்சி தொட்டு சொல்லு.
ஆபீசர் யாரும் ஒன்னா குடிச்சாங்கன்னா என்ன குடிச்சாரு கேட்டாரு.
அடுத்தவனை வந்து மாட்டி விடணும், அடுத்த வாழ்க்கை கெடுக்கணும், இதான வேலை.
ஏன் நான் என்ன இது நான் போய் கெடுத்துக்கிட்டு இருக்கா இருக்கா நீ பார்த்துக்கிட்டு இருக்கியா? நான் போய் இங்க வந்து எது
முதல் வேலி வைக்கிறேன்னு சொன்னீங்கன்னு நான் வைக்கிறேன்னு என்ன வைக்க விட்டியா? நீ வச்சிருந்தா ஒரு பிரச்சனை இல்லை.
நான் தான் வைக்கிறேன்.
நாளைக்கு ஆளை வச்சு வந்து வளர்ந்துக்கிட்டு
இப்ப வீவோட போய் சொல்லு வர சொல்ல. இந்த என்னது காண்டாவெல்லாம் என்ன வச்சுக்கிட்டு இருக்காரு? அவனெல்லாம் உனக்கு மரியாதை சொல்லிட்டேன்.
ஆமா, என்ன
ஓ அவரான்ட்டு ஆடிட்டு இருக்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
ஆமா,
ஓவரா அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
யாரு அடுத்த பாட்டிக்க
முதல்ல ஆட்டம்
பாட்டுக்கப்பா. ஏன் உங்க என்ன சண்டை பக்கம் வந்தோம் நாங்க?
சார் நம்ம வந்த நேரம் சரியில்லை போட்டுருக்கு. நம்ம இதையாவது தேர்வுன்னு பார்த்தோம். ஆனா இப்ப வந்து உள்பகை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் அழிச்சுக்கிறாங்க.
வேணுங்கிறளவு நமக்கு ஒத்து வராது. நம்ம கிளம்பு கிளம்பு கிளம்பு. நீ கிளம்பு
சார் இது இந்த பெரிய வீடா இருக்கு, கொஞ்சம் கரெக்ட் பண்ணுவோம்னு பார்த்தேன்.
கிளம்பு கிளம்பு. சரி வா.
மனசு வச்சுக்கா.
ஒன்றும் ஆகாத.
போயிட்டு போறான். இப்படி இப்படி அடிச்சுக்கிட்டு நடக்க மாட்டோம். நம்ம வேலை முடிச்சுனா நீ கிளம்பு. ஏன் நிக்கிறப்ப?
சரி வாப்போம்.
சொல்லி நீ வந்து நீ வைக்க வேண்டிய பெரிய பணக்காரனே
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
நான் தான் அப்புறம் சொல்லி.
வந்துட்டானே.
வா சார் போயிடுவோம். உள்ள லாய்க் பண்ண மாட்டாங்க.
நீ ஒண்ணுமே இல்லைன்னா காசு இருக்கு, நான் பெரிய ஆளுங்கிற.
ஆமா சரி, ம்,
நீ என்ன நாளைக்கு போய் வீவோட்டு சொல்லி நீ வர சொல்ல வந்து நீ வந்து வேலையை வை, என்னால முடியாத வேலையை வைக்க.
ஹலோ ஹலோ, என்னங்க நீங்க சண்டை போட்டு இருக்கீங்க?
வேலை வைக்கிறேன்.
நான்
நான் கொட்டாங்கச்சி இங்க போட்டா வர்ற ஆபீசர் என்ன பேசுறாங்க?
நீ பாக்குற மாதிரி பேசுற கொட்டாங்கிறாங்க.
மனசாட்சி இல்லாம பேசுறாங்க.
சண்டை வேண்டாம், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம நீங்க சண்டை போட்டுக்காம வாங்க.
சரி,
ஆபீசர் சொல்லி விடுவாங்க,
அதாங்க இப்ப நீங்க சொல்றீங்க என்ன கேக்குறேங்க. நாளைக்கே பிஓ ஆஃபீஸ் வந்து பிரச்சனை முடிச்சுட்டு கொடியை காட்டுங்க, நான் வேலையை வச்சுக்கிறேன், இல்ல கம்மோடு வச்சுக்கிறேன்.
முடிச்சு விட்டுருவாங்க. சரி, முடிச்சு விட்டுருவாங்க.
ஏதோ பண்றேன்.
என்னைய வரை சத்தமா கச்சலா இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வந்து அங்க
வேலை முடிச்சிட்டீங்களா? பாக்கி இருக்கா?
நுழைஞ்சதுல இருந்து அந்த ஆள் வம்பு சார்.
என்ன ரொம்ப
அந்த ஆளு வீடு பூரா கொட்டாங்கச்சி போய் பாருங்க, நீங்களே பாருங்க.
சரி, என்ன சொன்னீங்களா இல்லையா?
எடுத்து வந்து ரெண்டு பேரும் அவன் தூக்கி போட்டா இவன் தூக்கி போட்டா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க சார்.
எடுத்து சொல்ல, எடுத்து சொல்லலாம். ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போட்டுக்கிறாங்க.
நாங்க என்ன மருந்து அடிக்கிறதா சண்டை நடக்கிறாங்க. நாங்க
இதுக்காக வந்திருக்கோம்னு சொல்ல வேணாமான்னு சொன்னீங்களா இல்லையா?
நல்லா விளக்கமா சொல்ல சார்.
உங்க சண்டையை ஒரு 10 காயா சொல்லணுமா இல்லையா?
எங்க சண்டையே கேட்கல சார், அவங்கதான் சண்டை போட்டுக்கிறாங்க.
உங்க சண்டையை பார்க்க வரதா நான் எங்க வேலையை பார்க்க வரதா?
சார் வணக்கம். நீங்க யாரு சார்? யாரு இருக்கிற
இன்ஸ்பெக்டர் சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர்
இன்ஸ்பெக்டரா?
இன்ஸ்பெக்டர் மருந்து அடிக்க வந்திருக்கோம்.
சரி,
உதவி எங்களுக்கு எங்க ஊர்ல தான் நாங்க மருந்து அடிக்க முடியும். நீங்க உங்க மூத்துக்கிட்டே நாங்க எப்படி எங்க வேலையை பார்க்கறது?
மருந்தடிக்கலாம் கரெக்ட் தான்.
அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல நமக்கு.
உங்க டிபார்ட்மெண்ட்ல பெரியாரி எல்லாம்
உங்க ஒத்துழைச்சாங்கன்னா மருந்து அடிக்க கொடுப்போம், சரி பண்ணி கொடுப்போம், காத்து வச்ச வராது எல்லாம் செய்வோம். நீங்க உங்களுக்குள்ள அடிச்சுட்டீங்கன்னா நாங்க எப்படி இதை பார்க்க முடியுமா?
சரிங்க.
அதை பார்க்கறதா?
அதாவது மருந்தடிக்கிறவங்க
வயசுல மூத்த ஆளு, நீங்க உள்ளூர் ஆளு, இவரு உள்ளூர் ஆளு தான், வெளியூர் ஆளு, நாங்க வெளியூர் ஆளு. நாங்க வந்து பணி செய்யறோம்னா நீங்க உத்தரவு கொடுத்தா செய்யலாம்.
ஒத்துழைப்பு கொடுக்குறேன், அதுக்கு யாரும் பிரச்சனை பண்றானே.
கவர்மெண்ட் அவர் செலவு பண்ணுது, அது உங்க சொந்த பத்தின இதுல காமிக்கலாமா?
என்ன பண்றது?
வேணா எப்படி இருக்கீங்களே, அதுக்கு தெரிஞ்சு ஆளுன்னு தெரிஞ்சுக்க வேணாமா நீங்க?
திரும்ப திரும்ப பிரச்சனை பண்றான் பிரச்சனை பண்றான் சொல்லிக்கிட்டாங்க.
அப்போ இருங்க சார், சார் இது கேளுங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்க, எனக்கு பேசாதீங்க சார்,
சரி, அது விடுங்க, உங்க விடுங்க. நாங்க செய்யற வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு செஞ்சு தரோம்.
அரசாங்க அதிகாரி
என்ன அரசாங்க அதை வந்துக்கோம்னா மைக்கில்
ஒரு நிமிஷம் கேளுங்க, இருங்க இருங்க, நான் சொல்றது கேளுங்க,
நாங்க சொல்றத கேளுங்க.
செய்யுங்க, கூட வாங்க.
இருங்க.
ஒரு நிமிஷம்ண்ணே, நான் சொல்லிடுறேன், நீங்க இப்போ கேளுங்கண்ணே.
நீங்க சார் சொல்றத கேளுங்க. பெரியவரா இங்க பாருங்க, சார் சொல்றத கேளுங்க.
உங்க சொந்த பிரச்சனை கொண்டாந்து வைக்காதீங்கண்ணே. உங்களுக்கு வந்து உதவி பண்ணி தான் அரசாங்கம் எங்களை அனுப்பியிருக்கு. எல்லாம் செஞ்சு கொடுத்தாதான் நாளைக்கு காய்ச்சலும் வராது, டெங்குன்னு பண்ணிக்க மாட்டீங்க. நிறைய வேலை இருக்கு. உங்க வீட்டை கொட்டாந்து நீங்க இருந்தீங்க போனீங்க, உங்களோட பேசிக்கங்க. கொட்டாஞ்சிகளை கொண்டு போய் மக்களை குப்பையெல்லாம் அழகா ஒரு தென்னை மரத்துக்கிட்ட புதைங்க.
சொல்லுங்க.
என்ன நீங்க எரிச்சு கூட பண்ணலாம், தப்பு இல்லை. என்ன மக்கள் குப்பை எடுத்து வச்சு ஊராட்சி மன்றத்தில் குப்பை தெளிச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கும் தனியாக குப்பை இருக்கு, அந்த இடத்துல போட்டு வைங்க, அவங்க சுத்தம் பண்ணிக்குவாங்க.
ம்
நீங்க உங்களுக்கு கூட அடிச்சுக்காதீங்க, எங்க வேலையை செய்ய விடுங்க. எங்க நாங்கள் வந்து அரசாங்கத்தை வந்திருக்கோம்னா எங்க உங்களுக்காக சேவை பண்ண வந்திருக்கோம்.
நான் சண்டைக்கு போல, நான் சண்டைக்கு போல,
எங்களை வந்து நீங்கள் இது பண்ணிக்காதீங்க. நாங்கள் வர்றோம், செய்யணும்.
சண்டைக்கு வர வைக்கிறாங்க.
நல்ல உதவி பண்ணுறதுக்கு அரசாங்கம் அனுப்பியிருக்கு. எல்லா நாங்களாம் வரும்போது எங்களுக்கு உதவி பண்ணாலும் உங்களுக்கு நான் சேவை பண்ணலாம் இல்லையா?
சரி,
நீங்க வந்து வாரம்
அதான் இந்த மக்கள் குப்பையெல்லாம் உங்களுடைய இதில் உங்கள் அரசாங்கம் உங்கள் மனசாட்சி பிரகாரம் அந்த கப்பு குப்பெல்லாம் கவுத்து போட்டு, கொட்டாஞ்சி கவுத்து போட்டு எரிச்சு விடுங்க, இல்லை உள்ள பொறிச்சு வைங்க. இது செஞ்சாதான் முன்னேற்பாடு. உங்களுக்கு வியாதி வராது.
பச்சை பிள்ளை எல்லாம் இருக்கு, ஜுரம்.
பச்சை புல்லாம் இருக்குது, ஆடு மாடு வச்சிருக்கீங்க, காய்ச்சல் வராது, நிறைய வேலை.
பொதுவா வீட்டை சுத்தி தண்ணி தேங்காம பாத்துக்கங்க, அவ்வளவுதான் நாங்க சொல்றோம்.
சுத்தி சிங்கம் வச்சுக்கோங்க, அதில்
வீட்டை
எங்கெல்லாம் முடிஞ்சாலும்
கொசு
சுத்தி தண்ணி போகக்கூடாது.
பிரச்சனை, எங்கெல்லாம் முடிஞ்சாலும்.
முடியாது உங்களுக்கு.
பாத்தீங்களா கொட்டாங்கச்சி பிரச்சனை பாத்தீங்களா? காலமுறையில இருந்து 50 வீடு அடிச்சுட்டோம். இந்த ஒரு வீடு அடிக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகுது. ஆமா, நீங்க பாருங்க.
சரியா, நம்ம மருந்தடிக்க வந்தோமா, இந்த பஞ்சாயத்து பக்கம் வந்தோமா, கொட்டாஞ்ச குலை விடும் போல இருக்கியா?
என்ன அடிச்சுக்கிறான்னு உங்கிற?
ஓய்யா போய்யா, ஐயோ, வேலையை நம்ம வேலையை பார்ப்போம்.
ஐயா இந்த மாதிரி நம்ம பஞ்சாயத்து பண்ண.
யார் மேல சம்பந்தமெல்லாம்.
யூடியூப் சேனலில் விழிப்புணர்வு குறும்படம். வரப்போவது மழைக்காலம், சுகாதாரத்தை பாதுகாக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மழை நீர் தேங்காம பார்த்துக்கணும். அருகில் உள்ள வீட்டில் அருகில் உள்ள குட்டைகளில், குப்பைகளில், கொட்டாச்சிகளில் தண்ணி இல்லாம பார்த்துக்கணும். டெங்கை ஒழிக்கிறதுக்கு கொசு இல்லாம பார்த்துக்கணும். அதுக்கு நாம சுடுதண்ணியை காய்ச்சி குடிக்கணும். சுகாதார சீர்கேடு வராம பாத்துக்கிறதுக்கு அவங்கவுங்களும் சுத்தமா இருக்கிறதுக்கு அருகிலுள்ள வீட்டு அருகிலுள்ள அத்தனையும் சுத்தமா பார்த்துக்கணும். நமது vayakkattuppasanga சேனலை, யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
எல்லோரும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.